என் செல்ல குழந்தையே, இன்றிரவே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது. இது உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் கடைசி இரவு என்றே சொல்லிவிடலாம். நம்பிக்கையோடு இந்த வராகியின் வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற நல்ல விஷயம் உனக்கு நடந்துவிடும். இன்று இரவுக்குள் நீ எதிர்பார்த்த திருப்பத்தை நான் உனக்கு நடத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ வேண்டும் என்று விரும்பி நின்ற விஷயங்களை எல்லாம் நான் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். இந்த இரவில் என் வாக்கினை கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுமே இந்த வாழ்க்கையின் பாக்கியசாலிகள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நினைத்ததையெல்லாம் நினைத்த மாத்திரத்தில் பெறுவது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயமும் கிடையாது. அப்படி இருந்தும் உனக்கான விஷயத்தை நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று ஒரு நொடியில் தர வேண்டும் என்று நினைத்துவிட முடியாதா? ஆனால் அதை உன் அம்மா இது நாள் வரையிலும் செய்யவில்லை. எல்லா விஷயங்களிலுமே உனக்கு பல சோதனைகளை கொடுத்து, பல துன்பங்களை கொடுத்து, பல அனுபவங்களை கொடுத்துதான் ஒரு விஷயத்தை உன் கைகளில் கொடுக்கிறேன் என்றால் உண்மையாகவே இந்த தாயானவள் உன்னை என்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாகவே நீ என் தாயானால் எனக்கு கஷ்டத்தை கொடுக்காமல் அல்லவா இதை தந்திருக்க வேண்டும் என்று நீ நினைக்கலாம். ஆனால் அது உண்மை கிடையாது. அப்படி நான் தருவதும் நியாயம் கிடையாது. ஏனென்றால் எந்த விஷயமாக இருந்தாலும் வாழ்க்கையில் அதனை எப்படி பெற வேண்டும், அதனை எப்படி அடைய வேண்டும் என்பதற்குரிய சரியான பாடத்தை கற்றுக்கொண்டுதான் அந்த விஷயத்தை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மாறாக எதையுமே சர்வசாதாரணமாக நீ பெற்றுவிட்டாயானால் இந்த வாழ்க்கை எதற்காக, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கையானது உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதை பற்றியெல்லாம் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. வாழ்க்கை அனுபவங்களை கற்றுக்கொண்ட பிள்ளைகள்தான் எதிர்காலத்தில் யாருடைய உதவியும் இல்லாமல் தனித்து வாழ்வார்கள். இல்லை, நான் எப்பொழுதும் யாராவது ஒருவரை சார்ந்துதான் இருப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் எந்த நிலையிலும் யாரையாவது சார்ந்துதான் இருக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் கண்டு உனக்காக இந்த வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற பல உண்மைகளை என்னவென்று புரிந்து எப்பொழுதும் போல நீ உனக்கான மகிழ்ச்சியை பெற வேண்டும் என்று நினைப்பவள் அல்ல இந்த வராகி. வாழ்க்கையின் பாடங்களை கற்றுக்கொண்ட பிறகுதான் என் பிள்ளை எதையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவள்தான் இந்த வராகி. ஏனென்றால் என் பிள்ளைக்கு வாழ்க்கை என்றால் என்னவென்பதனை நான் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். சுற்றி இருக்கின்ற மனிதர்களை எல்லாம் நான் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். யார் யார் எப்படிப்பட்டவர்கள், இவர்களின் மனநிலைகள் எப்பொழுது எப்படி இருக்கும், இதை நீ எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை எல்லாம் சார்ந்து உனக்கு அதை நான் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையை கண்டு என் பிள்ளை எந்த நொடியிலும் மிரண்டு விடாதே. நிச்சயமாக துன்பங்களும் சோதனைகளும் ஒரு விஷயத்தை நீ அடைகின்ற பொழுது உனக்கு அதிகமாகவே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதை நீ பெறுகின்ற நிலையில், அதை பெற்றுக்கொள்ளப் போகின்ற அந்த சூழ்நிலையில் உனக்கானது எல்லாம் உன்னை வந்து சேர்வதை நீ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்வாய். எதையுமே எண்ணி நாம் பெரிதாக வருத்தப்பட்டு கொண்டிருக்க போவதில்லை. ஏனென்றால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்கள் எல்லாமுமே இதைவிட பெரிய பெரிய துன்பங்களை எல்லாம் கொடுத்து விட்டது எனும் பொழுது இந்த துன்பத்தை நீ பெரிதாக நினைக்கப் போவது கிடையாது. எதையுமே எதிர்கொண்டு நீ வென்று வந்து கொண்டே இரு. வராகி சொன்ன சரியான நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயத்தை நான் உன் கைகளில் நிச்சயமாக கொடுத்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாரும் எதையும் சட்டென்று என்னிடத்தில் இருந்து பெறுகிறார் என்றால் அவர்களை விட பாக்கியசாலிகள் இங்கு வேறு யாரும் கிடையாது என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உண்மையான பல நல்ல விஷயங்கள் உனக்கு எப்பொழுதுமே நடந்து கொண்டிருக்கிறது என்றால் இதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தையும் நீ ஒட்டு மொத்தமாக மீட்டெடுக்கப் போகிறாய் என்றுதான் அர்த்தம். இது நாள் வரையிலும் நீ பட்ட உன்னுடைய கஷ்டங்களுக்கு நல்ல பதிலை நீ கொடுக்க போகிறாய் என்றுதான் அர்த்தம். எல்லாவற்றையும் தாண்டி இந்த சூழ்நிலைகள் உனக்கு கொடுக்க போகின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ தெளிவாக பெற்றுக்கொண்டு உன்னை சுற்றி நடப்பதை உணர்ந்து அதன் பிறகு வாழத் தொடங்க போகிறாய் என்றுதான் அர்த்தம். என் பிள்ளையே, கஷ்டங்களுக்கெல்லாம் இன்று கடைசி இரவு என்று நான் சொல்கிறேன் என்றால் அதற்கான காரணம் இந்த கஷ்டங்களை எல்லாம் நீ மறக்க வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, எல்லாவற்றையும் மனதில் போட்டு மேலும் மேலும் குழப்பிக் கொண்டிருப்பதனால் உனக்கு துன்பங்கள் தான் அதிகமாக வருமே தவிர எந்த நிலையிலும் உனக்கு விடை கிடைத்து விடாது. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை இந்த இரவிலேயே களைந்துவிட்டு இனி நடக்கப் போவது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெளிவில் கொண்டு ஒவ்வொரு அடியையும் தெளிவாக எடுத்து வைக்க தொடங்கு என்று அம்மா சொல்கின்றேன். யாரும் உன்னை இங்கே வாழ்க்கையில் அழித்துவிட முடியாது. யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்க முடியாது. நிறைவான வாழ்க்கையில் மன நிறைவான சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை வந்து சேர வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. எப்பொழுதுமே இதையெல்லாம் எண்ணி எண்ணி நீ உனக்கான நல்ல நேரத்தை தொலைத்து கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் கண்டு மனமகிழ்ச்சியோடு இருக்க நீ பழகிவிடு. யார் நினைத்தாலுமே இனி எதையுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு சாதிக்க முடியாது. ஆனால் நீ நினைத்தால் முடியாது என்று இங்கு எதுவுமே கிடையாது. உன்னால் முடியாது என்ற எந்த ஒரு விஷயமும் இல்லை என்பதனை முதலில் உணர்ந்து உனக்காக நீ செய்ய நினைக்கின்ற அத்தனை நன்மைகளையும் இன்றே செய்திடத் தொடங்கு. காலதாமதம் அடுத்தவர்களுக்கு நீ விட்டு கொடுக்கின்ற இடம் என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொண்டாலே போதும். எதுவும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தி உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் கொடுப்பதை உன்னால் உணர்ந்துவிட முடியும். யாராலும் உனக்கு துன்பங்களை கொடுத்து விட்டோம் என்று சொல்லி வருத்தப்பட முடிகின்றதோ அந்த அளவிற்கு நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷமான இடத்தை பிடிக்கப் போகின்றாய். இவர்களையா காயப்படுத்தினோம், இவர்களையா கஷ்டப்படுத்தினோம், இதை செய்யாமல் நாம் இருந்திருக்கலாமே என்று சொல்லி நிச்சயமாக இவர்கள் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் மனம் வேதனை அடையத்தான் போகின்றார்கள். உனக்கு இவர்கள் கொடுத்த இன்னல்கள் எல்லாம் ஒரு நாளும் இவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு திரும்ப செல்லாது என்று நினைத்துவிட முடியாது. அவரவர் செய்கின்ற பாவங்கள் அவர்களுக்கு நிச்சயமாக திரும்பச் செல்லும் என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கையின் உண்மைகளும் இந்த வாழ்க்கையின் சந்தோஷங்களும் என்றும் என்றென்றும் மனநிறைவோடு உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ உணரத் தொடங்கி விட்டாலே போதும். வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன் கண் முன்னால் தெரிய தொடங்கிவிடும். என் பிள்ளையே, தாயானவள் சொன்ன விஷயங்களில் உன் கவனம் இருக்கட்டும். அம்மா சொன்னது போல வாழ்க்கையின் மகிழ்ச்சியை பெறுவதற்கு நீ தயாராக இப்பொழுதே உன் மனதை தயார்படுத்தி வைத்துக்கொள். அடுத்தவர்கள் சொல்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் செவி சாய்த்து கொண்டிருக்காதே. நல்லது என்றால் எடுத்துச் செல், நல்லது இல்லை என்றால் அந்த இடத்திலேயே விட்டு விலகிச் செல். எல்லாவற்றையும் கடந்து உன்னால் நிச்சயமாக சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள் வந்துவிட முடியும்.
யார் நினைத்தாலும் இங்கு எந்த ஒரு விஷயத்தையும் சரி செய்து விட முடியாது. ஆனால் உன் அம்மா நான் நினைத்தாலும் நீ நினைத்தாலும் அதை செய்ய முடியும். அதற்கு நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் நீ சரியானபடி ஒத்துழைப்பு கொடுத்து விட்டாயானால் இனி நடக்கக்கூடிய எந்த விஷயங்களிலும் இருந்து எளிதாக உன்னால் இந்த வாழ்க்கையை மீட்டெடுத்து விட முடியும் என்பதனை நீ நம்பு. வராகியின் பிள்ளையான உனக்கு என்றுமே இந்த வாழ்க்கையின் மகிழ்ச்சியை நான் உன் கைகளில் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் கொடுத்து விடுவேன். அதை பெறுவதற்கு மட்டும் உன் மனது தயாராக இருக்க வேண்டும். எங்கும் எந்த நிலையிலும் சோர்ந்து விடாதே. யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாமல் அம்மாவின் கரம் பற்றி நடந்து வா. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.